அத்தியாயம் நாற்பத்தி எட்டு விழிச்சுழலும் கடவுள் படைத்த ஆதி மனிதன் ஒரு மலையின் சாரலில் வசித்தான் காற்றுக்கும் அவனுக்கு மலை குகை அடைக்கலம் தந்தது அவனுக்கு தேவையான கனிவர்க்களை உணவாக அளித்தன காட்டு மிருகங்கள் அவனை கண்டு நடுநெடுங்கின பானத்து பறவைகளைப் போல அவன் சுயேட்சியாக ஒரு குறையும் இல்லாமல் வாழ்ந்து வந்தான் அவனுடைய உள்ளத்தின் உள்ளே ஏதோ ஒரு குறை இனம் தெரியாத ஒரு வகை தாபம் இடைவிடாமல் குடிகொண்டிருந்தது ஏதோ ஒரு காந்த சக்தி அவனை கவர்ந்து இழுத்துக் கொண்டிருந்தது ஏதோ ஒரு அரிய பொருளை இதுவரை பார்த்தும் அனுபவித்தும் அறியாத இன்பத்தை அவனுடைய இதயம் தேடிக்கொண்டிருந்தது பகலில் அதை பற்றி கற்பனை செய்தான் இரவில் அதை பற்றி கனவு கண்டான் எனக்காகவே படைக்கப்பட்ட அந்த அற்புத பொருளை கற்பக கனியே என்னை கவர்ந்திழுக்கும் காந்தத்தை எங்கே காண்பேன் எப்போது காண்பேன் என்று அவன் இதயம் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தது ஆதி மனிதனை படைத்த அதே சமயத்தில் இறைவன் ஆதி ஸ்திரீயையும் படைத்தார் மலையின் மற்றொரு பக்கத்து சாரலில் அவள் வசித்து வந்தாள் பசிக்கு உணவும் தாகத்துக்கு சுனை நீரும் தங்கி இருக்க மலைக் அவளுக்கு இருந்தன வெளிப்படையாக பார்த்தால் ஒரு குறையும் இல்லை ஆனால் உள்ளத்தின் உள்ளே ஒரு தீப்பிழம்பு ஜுவாலை விட்டு அவளை எரித்துக் கொண்டிருந்தது ஏதோ ஒரு சக்தி அவளை கவர்ந்து இழுத்துக் கொண்டிருந்தது அசக்தி எங்கிருந்து அவளை இழுக்கிறது எந்த திசையை நோக்கி இழுக்கிறது என்பது ஒன்றும் தெரியவில்லை ஆதி மனிதனுக்கும் ஆதி ஸ்திரீக்கும் இடையிலே ஒரு பெரிய மலை ஓங்கி நின்று ஒருவரை ஒருவர் சந்திக்க முடியாமல் தடுத்துக் கொண்டிருந்தது வெயிற் காலத்தில் ஒரு நாள் இயற்கை நேதி காரணமாக காட்டில் தீ மூண்டு நாலாபுறமும் பரவத் தொடங்கியது மலையை சுற்றி நெருப்பு அதிவேகமாக பரவி வந்தது மனிதனும் ஸ்திரீயும் காட்டுக்குள் போனால் ஆபத்துக்கு உள்ளாவோம் என்று உணர்ந்து மலை மேல் ஏறினார்கள் மலையின் உச்சியில் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள் பார்த்த கண்கள் பார்த்தபடி கண்கொட்டாமல் நின்றார்கள் காட்டு தீயை மறந்தார்கள் எதற்காக மலை உச்சியில் ஏறினோம் என்பதையும் மறந்தார்கள் பசி தாகங்களை அடியோடு மறந்தார்கள் இத்தனை காலமும் தாங்கள் உயிர் வாழ்ந்ததெல்லாம் இந்த ஒரு சந்திப்புக்காகவே என்பதை உள்ளுணர்வினால் அறிந்தார்கள் தங்களை கவர்ந்து இழுத்த இனம் தெரியாத சக்தி இதுதான் என்பதையும் தெரிந்து கொண்டார்கள் தங்களில் ஒருவரிடம் உள்ள குறையை இன்னொருத்தரால் இட்டு நிரப்பி பூர்த்தி செய்ய முடியும் என்பதை அறிந்தார்கள் இவ்விதம் ஒன்று சேர்ந்து விட்டவர்களை இனி பிரிக்கக்கூடிய சக்தி உலகில் வேறொன்றும் கிடையாது என்பதையும் உறுதியாக உணர்ந்தார்கள் இந்த அற்புத காட்சியை பார்த்துக் கொண்டிருந்த படைப்பு கடவுளான பிரம்மதேவர் தாம் ஆரம்பித்த வேலை நல்ல முறையில் தொடங்கிவிட்டது என்பதை அறிந்து பரிபூர்ண திருப்தி அடைந்தார் மேற்கூறிய ஆதி மனிதனையும் ஆதி ஸ்திரீயையும் ஒத்திருந்தார்கள் அந்த நேரத்தில் நாம் வல்லவரையனும் குந்தவை தேவியும் இப்பூ உலகில் தாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த நிமிஷத்துக்காகவே இந்த சந்திப்புக்காகவே என்பதை அவர்களுடைய உள்ளுணர்ச்சி உணர்த்தியது ஆனால் ஆதி மனிதனையும் ஆதி ஸ்திரீயையும் போலன்றி இவர்கள் நாகரீக வாழ்க்கையை மேற்கொண்டவர்கள் அல்லவா ஆகியால் தங்களுடைய பரஸ்பர அந்தஸ்தில் இருந்த வேற்றுமையை அவர்கள் மறக்க முடியவில்லை முழுவதும் உணர்ச்சி வசப்பட்டு மனத்தை கட்டுக்கடங்காமல் அவர்கள் விட்டுவிடவில்லை ஒரு கணம் ஒருவரை ஒருவர் பார்த்து கண்ணோடு கண் சேர்வதும் அடுத்த கணத்தில் தங்கள் கண்களை திருப்பி அக்கம் பக்கத்தில் இருந்த பூ மரம் பட்டுப்பூச்சி ஓடை முதலியவற்றை பார்ப்பதுமாக இருந்தார்கள் ஈசான சிவபட்டர் தொண்டையை கனைத்த பிறகுதான் இருவரும் ஏதோ ஒரு முக்கியமான காரியம் பற்றி இங்கே சந்திக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டார்கள் நீர் என்னை தனிமையில் பார்க்க வேண்டும் என்று ஈசான பட்டரிடம் தெரிவித்தது உண்மையா என்று குரலை கடுமைப்படுத்திக் கொண்டு இளைய பிராட்டி வினவினாள் அந்த குரலின் கடுமையும் அதிகார தோரணையும் பந்தியத்தேவனை நிமிர்ந்து நிற்கச் செய்தது தாம் யார் என்று தெரிந்தால் அல்லவா தமது கேள்விக்கு விடையே சொல்லலாம் ஈசானப்பட்டர் என்னை தவறான இடத்துக்கு அழைத்து வந்து விட்டாரோ என்று அய்யுறுகிறேன் எனக்கும் அவ்வித சந்தேகம் நீர் யாரை சோழர் செல்வ திருமகளை ஆதித்த கரிகாலருக்கு பின்பிறந்த சகோதரியை அருள்மொழிவர்மரின் அருமை தமக்கையை இளைய பிராட்டி குண்டவை தேவியை பார்க்க வேண்டும் என்று ஈசான சிவப்பட்டரிடம் சொன்னேன் அவ்வளவு பெருமையையும் தாங்க முடியாமல் தாங்கிக் கொண்டிருப்பவள் நான் தான் வீட்டிலும் நான் பார்த்த நாரிமணி தாங்கள் ஆமாம் அந்த இரண்டு இடத்திலும் அவ்வளவு மரியாதை குறைவாக தங்களிடம் நடந்து கொண்டவளும் நானே தான் அந்த நாகரீகம் இல்லா மங்கையை மறுபடியும் இவ்வளவு சீக்கிரத்தில் சந்திப்போம் என்று எதிர்பார்த்திருக்க மாட்டேன் மறுபடியும் சந்திப்பதாகச் சொல்வது பொருத்தமில்லை தேவி ஏன் விட்டு பிரிந்திருந்தால் அல்லவா மறுபடியும் சந்திப்பதாகச் சொல்லலாம் தாங்கள் என் மனதை விட்டு ஒரு கணமும் அகழவில்லை தொண்டை மண்டலத்தார் இவ்வளவு சமத்காரமாக பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை எல்லா பெருமையும் சோழ நாட்டிற்கேதான் கொடுப்பீர்களாகும் வேறு நாடுகளுக்கு ஒரு பெருமையும் தரமாட்டீர்கள் போல் இருக்கிறதாம் என்னிடம் அந்த குற்றம் இருப்பது உண்மைதான் ஏன் உமக்கு எங்கள் சோழ நாட்டை பிடிக்கவில்லையா பிடிக்காமல் என்ன நன்றாய் பிடித்திருக்கிறது ஆனால் சோழ நாட்டில் இரண்டு பெரும் அபாயங்கள் இருக்கின்றன அவற்றை எண்ணினாலே எனக்கு பயமாக இருக்கிறது சோழ நாட்டு வீரர்களின் வாழும் வேலும் அபாயகரமான ஆயுதங்கள் தான் அயல் நாட்டவர்கள் இங்கே ஜாக்கிரதையாகவே வர வேண்டும் அதுவும் முக்கியமாக ஒற்றர் வேலை செய்வதற்கென்று வருவோரே சொல்கிறேன் இளவரசி அந்த இரு அபாயங்களை நான் குறிப்பிடவில்லை வாழும் வேலும் என்னிடமும் இருக்கின்றன அவற்றை உபயோகிப்பதற்கும் நான் நன்கு அறிவேன் உமது வேலின் வன்மையை தான் அரசல் ஆற்றங்கரையில் அன்று பார்த்தேனே செத்து போன முதலையை உமது வேல் எத்தனை வேகமாய் தாக்கியது ஒரே தாக்குதலில் உள்ளே அடைத்திருந்த பஞ்சையெல்லாம் விளை கொண்டு வந்து விட்டதே அம்மனி சோழ நாட்டு மாதரசிகள் செத்த முதலையை கண்டு பயந்து சாகும் வீர நாரிமணிகள் என்பதை நான் அறியேன் சோழ நாட்டு வீரர்கள் என்றும் எனக்கு தெரியாது உயிருள்ள என்று எண்ணி வேலை எறிந்தேன் அது என் தவறும் அன்று என் வேலின் தவறும் அன்று இல்லை இல்லை அந்த அசட்டு முதலையின் தவறுதான் பிறந்த வீர வந்தியத்தேவன் வேலோடு வரும் வரையில் காத்துக் கொண்டிராமல் முன்னதாகவே செத்து போய்விட்டதல்லவா அதற்கு நன்றாக வேணும் இந்த அவமானம் அது சரி வேறு எந்த இரு அபாயங்களை பற்றி சொன்னீர் நதிகளில் புது வெள்ளம் வரும்போது உண்டாகும் அபாயமானவை அவற்றை ஒருபோதும் நம்பவே கூடாது என்னை திண்டாடி திணறும்படி செய்துவிட்டன வெள்ளச்சூழலில் நீர் எப்படி அகப்பட்டுக் கொண்டேர் தண்ணீரில் காலையே வைக்க மாட்டீர் என்றும் உம்மை பார்த்தால் தோன்றுகிறது வேதாளத்துக்கு வாழ்க்கைப்பட்டு முருகை மரத்தில் ஏற மாட்டேன் என்றால் முடிகிற காரியமா சோழ நாட்டுக்கு வந்த காரணத்தினால் நதி வெள்ளத்தில் முழுகி சுழலிலும் சிக்கும்படி ஆகிவிட்டது என்னோடு துணைக்கு வந்த ஒரு அசட்டு பிள்ளையின் பிடிவாதத்தினால் அப்படி நேர்ந்தது கேளுங்கள் தேவி அந்த பிள்ளை ஒரு சின்ன சின்னஞ்சிறிய பொய் சொல்ல முடியாது என்றான் அதனால் வந்த வினை நீர் சொல்லுவது புதிராக இருக்கிறது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் நல்லது சொல்கிறேன் தங்களுடைய அருமை சகோதரரின் ஓலையுடன் தூதனாக வந்த என்னை தஞ்சை கோட்டை தலைவர் பழுவேட்டரையர் ஒற்றன் என்று குற்றஞ்சாட்டி பிடித்து வர ஆட்களை ஏவினார் அந்த காரியம் பூர்த்தியாவதற்குள் சிறைப்பட நான் விரும்பவில்லை ஆகையால் நான் தஞ்சையில் தங்கியிருந்த வீட்டு சிறுவனை வழிகாட்ட அழைத்துக் கொண்டு கிளம்பினேன் தஞ்சை நகரில் யாருடைய வீட்டில் தங்கினீர் கோட்டைக்கு வெளியிலே பூக்காரப் பெண்மணி ஒருத்தியின் வீட்டில் தங்கினேன் அந்த அம்மாள் ஊமை ஓஹோ அவளுடைய பெயர் அந்த அம்மாளின் பெயர் எனக்கு தெரியாது ஆனால் அவளுடைய பிள்ளையின் பெயர் மட்டும் எனக்கு தெரியும் அவன் பெயர் சேந்தன் அமுதன் நான் நினைத்தது சரிதான் ம் மேலே சொல்லுங்கள் என் குதிரை மேல் அந்த சிறுவனை ஏற்றிக் கொண்டு இந்த பழையாறை நகரை நோக்கி வந்து கொண்டிருந்தேன் அதற்குள் பழுவேட்டரையரின் ஆட்கள் சிலர் எங்களை நெருங்கி வந்து விட்டார்கள் நான் வந்த காரியம் முடிவதற்குள் அவர்களிடம் பிடிபட விரும்பவில்லை பிறகு குடமுருட்டி ஆடு வந்ததும் அந்த சிறுவனிடம் நான் இங்கே இறங்கிக் கொள்கிறேன் தம்பி நீ பாட்டுக்கு குதிரையை விட்டுக் கொண்டு உன்னை நான் தான் என்று அவர்கள் தொடர்ந்து துரத்தி வருவார்கள் உன்னை பிடித்த பிறகு ஏமாறுவார்கள் நான் எங்கே என்று அவர்கள் கேட்டால் ஆற்றில் விழுந்து மூழ்கி போய்விட்டதாக சொல் என்றேன் அந்த பையனோ அரிச்சந்திரனுடைய சந்ததியில் வந்தவன் இருக்கிறது நீங்கள் முழுகாதபோது என்றான் அந்த பிள்ளை சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படாமல் சேர்த்து கட்டிவிட்டு நான் நதியில் குதித்து முழுகிவிட்டேன் அம்மம்மா இந்த சோழ நாட்டு நதிகளில் அதுவும் கரை ஓரங்களில் எப்பேற்பட்ட நீர் சுழல்கள் அவற்றில் அகப்பட்டுக் கொண்டு நான் பெரிதும் திண்டாடி போனேன் கடைசியில் கரை ஓரத்தில் இருந்த மரத்தின் வேர் ஒன்றை பிடித்துக் கொண்டு கரையேறி உயிர் பழைத்து வந்தேன் தேவி நீர் நான் அகப்பட்டுக் கொண்டு சுழன்று சுழன்று மதி மயங்கி மூச்சு திணறி கஷ்டப்பட்ட போது என்ன கண்டேன் எதை நினைத்துக் கொண்டேன் என்று எண்ணுகிறீர்கள் நான் இவ்விதம் அறிவேன் ஒருவேளை மோஷத்தை நினைத்துக் கொண்டிருக்கலாம் இல்லை இல்லை என்னைப் போலவே அந்த நீர்ச்சுழலில் அகப்பட்டுக் கொண்டு திண்டாடிய சில கயல் மீன்களைக் கண்டேன் அந்த கயல் மீன்கள் இந்தச் சோழநாட்டுப் பெண்களின் கண்களை நினைவூட்டின நதியின் நீர் சுழலில் அகப்பட்டுக் கொண்டவனாவது எப்படியோ தப்பிப் பிழைக்கலாம் ஆனால் இந்த சோழநாட்டுப் பெண்களின் விழிச்சூழலில் அகப்பட்டுக் கொண்டவன் ஒருகாலும் தப்பிப் பிழைக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டேன் ம் இம்மாதிரி பெண்களை குற்றம் கூறி பழி சொல்வதில் சிலருக்கு ஒரு பெருமை தாங்கள் செய்யும் தவறுக்கு பெண்களின் மீது குற்றம் சொல்வது ஆண் பிள்ளைகளின் வழக்கம் அந்த தானே நானும் கைப்பற்றினேன் அதில் என்ன தவறு அச்சமயம் அரண்மனைக்குள்ளே இருந்து இனிய குழலோசை கேட்டது அதைத் தொடர்ந்து தண்டை சிலம்புகளின் கிண்கிணி ஒலியும் மத்தளத்தின் முழக்கமும் கலந்து வந்தன பின்னர் இளம் பெண்களின் இனிய குரல்கள் பல சேர்ந்து ஒலித்தன சிலப்பதிகார காவியத்தில் உள்ள பின்வரும் ஆய்ச்சியர் பாடலை பாடினார்கள் வாத்திய முழக்கத்துடன் ஆடல் தொடங்கியதற்கு அறிகுறியாக தண்டை சதங்கைகளின் ஒலி எழுந்தது அரண்மனையில் குறைவை கூத்து நடக்கிறது போலும் கடம்பூர் மாளிகையில் குறைவை கூத்து என்று பார்த்தேன் அது முற்றும் வேறு விதமாயிருந்தது என் தோழிகள் குறைவை கூத்து பயில்கிறார்கள் சீக்கிரத்தில் என்னை காணாமல் தேடத் தொடங்கி விடுவார்கள் ஆமாம் நீர் வந்த காரியம் என்ன இதோ நான் வந்த காரியம் தங்கள் தமிழனாரின் ஓலை எத்தனையோ அபாயங்களுக்கு தப்பி நீர்ச்சுழல்கள் விழிச்சுழல்களிலிருந்து காப்பாற்றி இதை கொண்டு வந்தேன் என்று வல்லவரையன் கூறி ஓலையை எடுத்து நீட்டினான்